செய்து எங்களை தற்காலிக ஆசிரியராவது நியமியுங்கள் என்று கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. யார் அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர் நியமனத்திலாவது கணினி ஆசிரியர் காலியிடங்களை நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. தமிழகத்தில் அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் மெட்ரிக் என 7400 மேல்நிலைப் பள்ளிகள் செயல்படுகின்றன. இவற்றில் 8 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து +2 பொதுத் தேர்வில் பங்கேற்கின்றனர். இந்நிலையில் அரசு பள்ளிகளில் +2 மாணவர்களுக்கு பாடம் எடுக்கும் முதுநிலை ஆசிரியர்களின் பணியிடங்கள் ஆயிரக்கணக்கில் காலியாக உள்ளன. இந்த பணியிடங்களை நிரப்புவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதை கருத்தில் வைத்து கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், பொருளியல், வணிகவியல் உள்ளிட்ட பாடங்களுக்கு தற்காலிக ஆசிரியர்களை அந்த பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களையே தேர்வு செய்து கொள்ள பள்ளிக்கல்வித்துறை அனுமதி வழங்கியுள்ளது. அவர்களுக்கு பெற்றோர் ஆசிரியர் கழக நிதியில் மாதம் 10,000 ரூபாய் சம்பளம் வழங்க அறிவுறுத்தப்பட்டது. இந்த நியமன பணிகள் ஜரூராக துவங்கியுள்ள நிலையில் கணினி அறிவியல் மாணவர்களுக்கும் பட்டதாரிகளும் அதிருப்தி அடைந்துள்ளனர். பல அரசு பள்ளிகளில் கணினி அறிவியல் பாடத்தை கற்பிக்க ஆசிரியர் இல்லை. +2வில் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட கணினி அறிவியல் பாட பிரிவில் படிக்கும் நிலையில் தற்காலிக நியமனத்தில் கூட கணினி ஆசிரியர்களை நியமிக்க அரசு அனுமதி வழங்கவில்லை என கணினி பட்டதாரிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இன்றைய காலத்தில் பெரும்பாலான மாணவர்கள் +2 முடித்து இன்ஜினியரிங்கில் கணினி அறிவியல் பிரிவையே முதலில் தேர்வு செய்கின்றனர். கணினி அறிவியல் பிரிவுக்கு அதிக வேலைவாய்ப்பும் உள்ளது. எனவே அந்த துறைக்கு முன்னுரிமை அளிக்காமல் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அலட்சியம் காட்டுவதாக தமிழ்நாடு கணினி அறிவியல் வேலையில்லா பட்டதாரி சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இது குறித்து கல்வித்துறை அதிகாரிகள் உரிய ஆலோசனை மேற்கொண்டு பெற்றோர் ஆசிரியர் கழகம் வழியாவது கணினி அறிவியல் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என சங்கத்தின் பொதுச் செயலாளர் குமரேசன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதான் மாநில பொதுச் செயலாளர் வே. குமரேசன் அவர் தான் கோரிக்கை விடுத்திருக்கிறார். கணினி பட்டதாரிகள் கடும் வேதனையில் இருக்கின்ற ஒரு சூழல் இருப்பதை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்கிறோம். நன்றி.